நைவிக்கும் அப்பூஞ்செறிந்தி மனநீடல்வாய் என்னை நெய்விக்கும் எழில் கொன்று அகன்ற பெருமானிடம் புன்னை முத்தம் சூழ்ந்து அழகாய புல்லாணியே. திருப்புல்லாணிங்கிற கஷேத்திரம் இல்லையா, திருப்புல் அணை, அதனால திருப்புல்லாணி அப்படின்னு சொல்றது. அப்படிப்பட்டதான திவ்ய கஷேத்திரத்துல போய் மனசே நீ அங்கே இப்போ தொழுது எழு, அவனுடைய உறைவிடம் அதுதான் அப்படின்னு சொல்றாரு இல்லையா. இப்போ படுத்துட்டு இருக்கக்கூடிய அழகு விஸ்வாமித்திரரே ராமன் தூங்கிட்டு இருக்கும்போது எழுப்புறதுக்கு மனசு இல்லையா, எழுப்புறதுக்கு மனசு இல்லாமல் அவர் வந்து உண்ண வந்த ரிஷி சோற்றை மறந்தாரீரேன்னு வியாக்கியானம். ஏதோ விரதம் இருந்தவர் விரதம் இருந்து ஏகாதசி உபவாசம் இருந்தால் துவாதசிக்கு பாரணம் பண்ண, நீ துவாதசி இல்லையோ, துவாதசிக்கு பாரணம் பண்ணால் கிட்டக்கிட்ட பரிசேச்சனை பண்ணி சாப்பிடலாமோ இல்லையோ, இந்த இலை எங்கேருந்து வாங்கினேன், காய்கறி எல்லாம் எங்கேருந்து வாங்கி நல்லா விளைஞ்சிருக்கேன் எங்கேருந்து வாங்கினேன் எப்படின்னா அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தா. அதனால் இங்கே என்ன சொல்கிறார், ராமனை நீர் அழைச்சின்னு வந்தது எதுக்காக? நீர் வந்து தாடகாவதமாகணும்னு அழைச்சின்னு வந்தீர். அழைச்சின்னு வந்ததுல அவனை எழுப்பி கிட்டுக்கிட்டுன்னு அடுத்த க கைங்கரியத்தை பண்ண சொல்லி அழைச்சின்னு போக வேண்டியதானே. அவனுடைய வடிவடைகளை போய் மறந்துட்டுருக்கீரே, வந்த காரியத்தை மறந்துட்டீரே அப்படிங்கிறத தான் அங்கே வியாக்கியானத்தில் அப்படி எழுதுறா. உண்ண வந்த ரிஷி சோற்றை மறந்தாரீரே, சோற்றை மறந்துட்டு வேற ஏதோ பேசிட்டு இருந்தாரா அந்த ரிஷி. அந்த மாதிரி நீர் இருக்கிற கைங்கரியத்துக்கு அழைச்சிட்டு எழுப்ப வேண்டாமான்னா குழந்தை எப்படி எழுப்புறதுன்னு தெரியலையா அவருக்கு. எழுந்த உடனே பன்னெண்டு வயசு பாலகனாச்சே, அம்மா அம்மான்னு கூப்பிட போகிறதே. அம்மாவோட படுத்துட்டு இருக்கிறதே பார்த்தாக்க ராத்திரி படுத்துட்டு இருக்கிறது இங்கே படுத்துட்டு இருக்கோன்னு தெரியும், தூங்கின அப்புறம் முழிச்சுக்கிறதே நம்ம ஆற்றுல தான் படுத்துட்டு இருக்கோம்னு நினச்சிட்டு இருக்குமா ராம லக்ஷ்மணன் ரெண்டு பேரும். அதனால் எழுந்த உடனே அம்மான்னு கேட்க போறாளேங்கிறதுக்காக கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூலா கர்த்தவியம் தெய்வமான்னிகம். கௌசல்யா சுப்ரஜாராமா, என்ன பாக்கியம் பண்ணாலோ கௌசல்யை, தினமே இந்த மாதிரியான ஒரு சேவை கிடைக்கிறதே, இவ்வளவு அற்புதமாக இருக்காளே, இவ்வளவு சந்திரமான ஒரு சந்திரம் போன்று இருக்கக்கூடிய திருமுக மண்டலத்தை சேவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் பெற்றாளே, என்ன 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 நோன்பு நோற்ற நோற்றார்களோ இவனை பெற்ற வயிறுடையாள்ங்கிறார் இல்லையா பெரியாழ்வார். அந்த மாதிரி எழுப்பும் பொழுதே கௌசல்யாவை சொல்லி எழுப்பினா அம்மா இல்லைன்னு புரிஞ்சுப்பணும். கௌசல்யா சுப்ரஜா, கௌசல்யுடையதான குழந்தையே ராமா, எல்லாரையும் ரமிக்கும்படியா பண்ணக்கூடியவனே, பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூலா கர்த்தவியம் தெய்வமான்னிகம் அப்படின்னு எழுந்துக்கணும்பா. இந்த க்ஷத்திரிய வம்சத்தில் பிறந்திருக்க சந்தியாவந்தனாதி அனுஷ்டானங்கள் உண்டு பண்ணணும் அப்படின்னு எழுந்துக்கணும்னு எழுப்பினதாக சாமானிய அர்த்தம். அடியன் குருநாதர் சொல்லுவார், இத்தனை காலம் நான் சந்தியாவந்தனங்கள் அனுஷ்டானங்கள் பண்ணிட்டு இருக்கேன், அர்க்கமண்டல மத்தியஸ்தம்னு எங்கேயோ இருக்கக்கூடிய சூரிய மண்டல மத்தியவர்த்தியான ஸ்ரீமன் நாராயணன் நினைச்சுட்டு அர்க்கியத்தை அப்படி தூக்கி எழுந்து தூக்கி விடுறேன்.
ஆனா இப்போ இந்த இடத்துல என்னுடைய கண்ணெதிர்க்க வந்து இங்கே படுத்துட்டு இருக்கியே, என்னுடைய சந்தியாவந்தனத்தை சபலமாக்கு அப்படின்னு எழுப்புறதாக விசேஷார்த்தம் அப்படின்னு எங்க குருநாதர் சொல்லுவார். அப்படி எழுப்புறதுக்கு மனசு இல்லாம எழுப்பினாராம். அப்படி ஒரு படுத்துட்டு இருக்கிற பெருமாளிடத்துல அவ்வளவு ஒரு வாஞ்ச. கிடந்த நாள் கிடந்தாய் எத்தனை காலம் கிடத்தி உன் திருவுடம்பசைய தொடர்ந்து குற்றேவல் செய்து வழிவருகின்ற அடியரோர் கருளி. நீ எழுந்து அனுகிரகம் பண்ண வேண்டாமா? திவிதேச பெருமாளை எழுப்புறாராம். புளிங்குடி கிடந்து வரகுணமங்கை இருந்து வைகுந்தத்துள் நின்று தெளிந்த என் சிந்தை அகங்கழியாதே என்னையாழ்வாய் எனக்கருளி தாமரை மங்கையும் நீயும் எல்லாம் தாமரை மங்கையான பிராட்டியோடு சேர்ந்து நீ அனுகிரகம் பண்ண வேண்டாமா? தொலையிருந்தருளாய் திருப்புளிங்குடி கிடந்தானே அப்படின்னு ஆழ்வாருடைய மங்களாசாசனம் இல்லையா, அவ்வளவு அழகாம். அது மாதிரி இங்கே ஆண்டாள் சொல்றா, மாலிருஞ்சோலை பெருமாளை சேவிக்கணுமே, அவனுடையதான உறைவிடம் அங்கதானே இருக்குது, எங்க சுத்தினாலும் திருமாலிருஞ்சோலையில வந்து அங்க இருக்கக்கூடியவன் அப்படிங்கிறா. தெள்ளியார் பலர் கைதொழும் தேவனார் வள்ளல் மாலிருஞ்சோலை மணாளனார் பள்ளி கொள்ளும் இடத்து அடி கொட்டிட கொள்ளுமாகில் நீ கூடிடு கூடலே. பெருமாள் கிடைக்கணும்னா நீ கூடணுமா, கூடிடு கூடலே. தெள்ளியார் பலர், பல பேர் சேவிச்சதான பெருமாள் கைதொழும் தேவனார். அந்த வள்ளல் எங்க இருக்கார்னா மாலிருஞ்சோலை இருக்கார். மாலிருஞ்சோலை மணாளனார் பள்ளி கொள்ளும் இடத்து, அவருடைய இடத்துக்கு நான் போய் சேர.